வணக்கம் நண்பர்களே. இன்றோட வீடியோவில் நாம பார்க்க போறது ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் நல்ல நேரம் வந்தா என்ன மாதிரியான அறிகுறிகள் வரும் என்பதுதான். பல நேரம் நமக்கு ஏன் எல்லாம் சரியா போகுது போல தோணும் தெரியுமா? அது ஒரு காரணம் இல்லாமலா? இல்லை, உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் திரும்பி வருது. மேஷம் ஏரியஸ், நீங்க எதிர்பாராத வழியில பண வரவு, நல்ல வேலை வாய்ப்பு, புதிய ஆற்றல் மற்றும் மன நிம்மதி கிடைக்க ஆரம்பிக்கும். உங்கள் பேச்சு தாக்கம் அதிகரிக்கும். இதுவே நல்ல நேரம் ஆரம்பமான அடையாளம். ரிஷபம் டவுரஸ், நீங்க நிறைய தாமதமான விஷயங்கள் திடீர்னு நடைபெற ஆரம்பிக்கும். பணம் சேமிக்க ஆசை வரும். வீட்டில் சாந்தி அதிகரிக்கும். இது அதிர்ஷ்டத்தின் அறிகுறி. மிதுனம் ஜெமினை, நீங்க யாரோட பேசினாலே நல்ல வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிக்கும். புதிய நண்பர்கள், புதிய கலைகள் கற்றுக்கொள்வது, இது உங்கள் நல்ல காலம் ஆரம்பம். கடகம் கேன்சர், உங்கள் மனம் தெளிவாகி பழைய பிரச்சினைகள் சுலபமாக முடியும். வீட்டில் மகிழ்ச்சி, குடும்பத்தோட ஒருமைப்பாடு, இதுவே நல்ல நேரத்தின் சின்னம். சிம்மம் லியோ, உங்கள் பெயர், புகழ், மரியாதை திடீர்னு அதிகரிக்கும். யாருமே எதிர்த்தா கூட நீங்க ஜெயிப்பீங்க. இதுதான் அதிர்ஷ்டத்தின் தொடக்கம். கன்னி விர்கோ, நீங்க மன அமைதி அடைவீங்க. உடல் நலம் மேம்படும். புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். பண வரவு கூடும். இது நல்ல நேரத்தின் கிளியர் சிக்னல். துலாம் லிப்ரா, உங்கள் வாழ்க்கையில் நிறைய சந்தோஷமான சந்திப்புகள் வரும். புதிய இடம், புதிய வேலை அல்லது சிறிய பயணம் கூட அதிர்ஷ்டம் தரும். விருச்சிகம் ஸ்கார்பியோ, நீங்க நம்பிக்கை மிக்கவராக மாறுவீங்க. பழைய பயம் போய்விடும். அதிர்ஷ்டம் திடீரென வந்து சேரும். இது ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் மாதிரி இருக்கும். தனுசு சாஜிட்டேரியஸ், நீங்க பேசுற வார்த்தை நிறைவேறும். எதிர்பாராத பணவரவு வரும். உங்களுக்கு ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். இது நல்ல காலத்தின் அறிகுறி. மகரம் கபிரியன், உங்கள் முயற்சிக்கு பலன் கிடைக்கும். வேலை பளு குறையும். புதிய நண்பர்கள் அல்லது ஃபேமிலி சப்போர்ட் அதிகரிக்கும். இதுவே நல்ல நேரம். கும்பம் ஆக்வாரியஸ், நீங்க பல வருட ஆசைகள் நிறைவேறும். உங்கள் அறிவு, கற்பனை மற்றும் திறமைக்கு அங்கீகாரம் வரும். அதிர்ஷ்டம் திரும்புது. மீனம் பைசீஸ், உங்கள் மனநிலை அமைதியாகும். உறவுகள் வலுவாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தானாக வந்து சேரும். இது உங்கள் கோல்டன் ஃபேஸ் ஆரம்பம். முடிவாக சொல்ல வேண்டுமென்றால், இந்த அறிகுறிகள் வர ஆரம்பிச்சா எதையும் தைரியமாக தொடங்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கு. நல்ல நேரம் வருது என்றால் மனசு நிம்மதியா இருக்கும். அதுதான் பெரிய அடையாளம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.